ஒரு நாற்றுல 100 தூர் உருவாக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அடி இடைவெளி விடணும். நாற்று நடுறப்ப வெறும் ஒரே ஒரு நாற்றை தான் எடுத்து நடவு பண்ணணும். இது யார் சொல்கிறது அப்படின்னா நம்ம ஆலங்குடி பெருமாள் ஐயா சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நடவு பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக 100 தூர் வரைக்கும் உருவாக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடுக்கு நம்ம விவசாயிகள் இன்னும் தயாராகலை. ஸோ அதனால் நம்ம ஒரு 60 தூரை உருவாக்குறதுக்கு என்னென்ன மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளால் 60 தூரை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பேச போகிறது எல்லாமே சம்பா பயிரை பற்றி தான். அதாவது 130 நாள்லேருந்து 140 நாள் வயதுள்ள ஒரு மத்திய கால ரகங்களுக்கு ஏற்ற மாதிரியான அறிவுரையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நடவு முறையிலேருந்து ஆரம்பிப்போம். இந்த நடவு முறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம சரியாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் தூர்களை உருவாக்க முடியும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நாற்றை பிடுங்கி நடவு பண்ணுறது இந்த காலத்தில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். இப்போ நம்ம 30 நாள் 35 நாள் அந்த அளவுக்குலாம் இழுத்து கொண்டு போய் நாள்பட்ட பயிரை நம்ம நடவு பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல கட்டாயமாக தூர்கள் உருவாகிறது அப்படிங்கிறது குறையத்தான் செய்யும். அப்போ நம்ம எப்போ பிடுங்கி நடலாம் அப்படின்னா இந்த மத்திய கால ரகம் எல்லாத்தையுமே 20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே பிடுங்கி நடுறது ரொம்பவுமே சிறந்தது. கொஞ்சம் அதிகபட்சமாக ஒரு 2 நாள் 3 நாள் சேர்த்துக்கலாம். ஒரு 28 நாளுக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் பிடுங்கி நட்டுட்டீங்க அப்படின்னா பயிருக்கு நல்லது, தூர்களையும் உருவாக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடவு பண்ணுறோம்ல, அந்த நடவு பண்ணுறப்பவே இப்போ 5 நாற்று 6 நாற்று 10 நாற்று வரைக்கும்லாம் சில பேர் வச்சு நடவு பண்ணுறாங்க. இப்போ 25 கிலோ விதைக்கு 60 கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு விதை போட்டு நாற்று பத்தலை அப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால அந்த அளவுக்குலாம் நாற்றுகளோட எண்ணிக்கையை ஒரு இடத்துல நடவு பண்ணுற அதிகப்படுத்த வேணாம். ஸோ நீங்கள் நாற்று நடுறீங்க அப்படின்னா ஒரு 2 நாற்று 3 நாற்று அதுவே போதுமானது தான். இந்த மாதிரியே நடவு பண்ணுங்க. அதுக்கப்புறமா இடைவெளி, இந்த நெல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு நெல்லுக்கும் இன்னொரு நெல்லுக்கும் குறைஞ்சபட்ச இடைவெளி அப்படின்னா 25 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர். அடிக்கணக்கில் சொன்னோம்னா ஒரு அடி இடைவெளி விட்டு நட்டோம்னா கட்டாயமாக நிறைய தூர்கள் உருவாகும். ஏன்னா அதோட வேர்கள் கீழே நல்லா பறந்து விரியறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது, சத்துக்கு போட்டி வராது. அதே மாதிரி நல்ல காத்தோட்டம் இருக்கும், தண்ணிக்கெல்லாம் தட்டுப்பாடு வராது. இந்த மாதிரி இடைவெளி அதிகமாக விடுறப்ப பிளான்டோட எண்ணிக்கை குறையும், ஆனால் மகசூல் அதிகரிக்கும். ஆனால் நம்மளை அந்த அளவுக்கு இன்னும் நம்ம தயாராகாததுனால ஸோ குறைஞ்சபட்சமாக ஒரு 15 சென்டிமீட்டர், அதாவது ஒரு சான் இடைவெளியாவது விட்டு பயிரை நடவு பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக தூர்களை உருவாக்க முடியும். அடுத்தது உரங்கள். இந்த சேத்துல நம்ம என்ன உரத்தை போடலாம் அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுட்டோம். அது ஒரு 5 நிமிஷம் நம்ம அதை பற்றி பேசலாம். ஸோ அதனால் அந்த வீடியோவுக்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோவோட கடைசியில் கொடுத்துட்றேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஏன்னா அதுவும் இந்த தூர் கட்டுறதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது உரங்கள் அப்படிங்கிறதும். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை பாருங்கள். இப்போ நம்ம நடவு நட்டுட்டு ஒரு 3வது நாள் பக்கம் வருவோம். இப்போ 3வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் சல்ஃபேட் கொடுக்கலாம். இந்த சிங்க் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதிகபட்சமாக 10 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு 5 கிலோ கொடுத்தாலே எல்லா இடத்துக்கும் போதுமானது தான்.
ஸோ இதை வந்து நம்ம மூணாவது நாள் கொடுத்தோம் அப்படின்னா பயிர் சீக்கிரமாக எந்திரிக்க ஆரம்பிக்கும். பயிர் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாலே நமக்கு வந்து வளர்ச்சி சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் சிங்க் சல்ஃபேட்டு மூணாவது நாள் கொடுங்க. இப்போ நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க அப்படின்னா சிங்க் மொபைலைசிங் பாக்டீரியா அப்படின்னு துத்தநாக சத்தை எடுத்து தரக்கூடிய இயற்கை உயிர் பொருட்களும் இருக்குது. நீங்கள் அதை வாங்கி கூட பயன்படுத்தலாம். மூணாவது நாள் சிங்க் சல்ஃபேட் கொடுத்தாச்சு. மூணாவது நாள் சிங்க் சல்ஃபேட் கொடுத்துட்டு ஒரு 7 நாளைக்கு அப்புறமா, அதாவது ஒரு 5 6 நாள் 7 நாள் இந்த வாக்கில் நம்ம வந்து ரூட்ஸ்மேட் ப்ரோ ஏக்கருக்கு 5 கிலோ, பிளாக் பூஸ்டர் ஏக்கருக்கு 1 கிலோ, இது ரெண்டும் தான் நம்ம தூர் கட்டுறதுக்காக முக்கியமாக கொடுக்க வேண்டிய வளர்ச்சி ஊக்கிகளே. இப்போ இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிறது வேம் தான், வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா. இதை நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா இது வந்து ஒரு உயிர் பூஞ்சானம். இது வந்து தூர் கட்டுறதை தூண்டி விடுற ஒரு குருணை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வேமை மண்ணில் போடுறப்ப மண்ணில் ஒரு வலைப்பின்னல் அமைப்பு உருவாகி மண்ணில் இருக்கிற மணிச்சத்துக்கள் எல்லாத்தையும் பயிரில் கொண்டு வந்து சேர்த்து வேர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி வேர்கள் வளர்றதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்குது. இதனால தூர்களை அதிகப்படுத்துது. அடுத்தது பிளாக் போஸ்டர். இந்த பிளாக் போஸ்டர் வந்து தூர் கட்டுறதை தூண்டி விடுறதுக்கும் அதே மாதிரி மண்ணில் அங்ககரிமத்தோட அளவை அதிகரித்து மண்ணில் பயிர் வளர்றதுக்கு தேவையான ஒரு சாதகமான சூழ்நிலையை அந்த பிளாக் பூஸ்டர் உருவாக்கி கொடுக்குது. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் சேர்ந்தாப்புல கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிறது ஏக்கருக்கு 5 கிலோ, பிளாக் பூஸ்டர் ஏக்கருக்கு 1 கிலோ. இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோவையும் பிளாக் பூஸ்டரையும் எப்படி பயன்படுத்துறது? ரொம்ப சிம்பிளான விளக்கம் தான். ஒரு 50 கிலோ மண் எடுத்துக்கோங்க. இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ 5 கிலோ ஒரு பையாவே வந்துடும். பிளாக் பூஸ்டர் 1 கிலோ ஒரு பாக்கெட்டாக வரும். ரெண்டுத்தையும் நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணுங்க, வயலில் வீசி விடுங்க. ரொம்ப சிம்பிளான செயல்முறை. இதை ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த மாதிரி ரூட்ஸ்மேட் ப்ரோவையும் பிளாக் பூஸ்டரையும் பயன்படுத்தி ஒரு 55-60 தூர் வரைக்கும் உருவாக்கின விவசாயிகளோட இன்டர்வியூ எல்லாத்தையும் நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தால் அதையும் போய் பாருங்கள். அதிக தூர்களை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இடைவெளி குறைஞ்சபட்சம் 15 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு 2 நாற்று 3 நாற்று அப்படிங்கிற மாதிரி நடவு பண்ணுங்க. மத்திய கால ரக பயிர்களை 20 நாள் 25 நாளில் பிடுங்கி நட்டுருங்க. 30 நாள் 35 நாள் அப்படின்னு கொண்டு போய் இழுத்து போய் நடவு பண்ணீங்க அப்படின்னா தூர் கட்டாது. மூணாவது நாள் சிங்க் சல்ஃபேட் கட்டாயமாக போடுங்க. இல்லை அப்படின்னா சிங்க் மொபைலைசிங் பாக்டீரியா அப்படிங்கிற இயற்கை உயிர் பொருளையாவது பயன்படுத்துங்க. நாலாவது வேலை Rootsmate Pro Black Booster. Rootsmate Pro ஏக்கருக்கு 5 கிலோவும் பிளாக் பூஸ்டர் 1 கிலோவையும் மண்ணோட கலந்துட்டு நட்டுட்டு ஒரு 5 நாள் 7 நாள் இந்த மாதிரி வாக்கில் போட்டு விடுங்க. ஏன்னா தூர்க்கட்டுற பருவம் அப்படிங்கிறது நமக்கு 45லேருந்து 55 நாளில் முடிஞ்சு போயிடும். இந்த 45லேருந்து 55 நாள் தான் விரைந்து தூர்க்கட்டுற பருவம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துட்டு வேமோட வளர்ச்சி அந்த இடத்துல நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா கட்டாயமாக தூர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அடி உரம் பற்றின வீடியோ வந்து இந்த இடத்துல தெரியும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.